Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சஷ்டியை ஒட்டி முருகர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சூப்பர் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ let's see murugar கொடுக்கக்கூடிய சூப்பர் மெசேஜ், இந்த சஷ்டியை ஒட்டி அவர் கொடுக்கக்கூடிய சூப்பர் ஸ்பெஷல் மெசேஜ் என்ன, உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஓகே, கலெக்டிவ் ரீடிங்காக வச்சுக்கலாம். இது வேகமாக வருது பாருங்க. திருமணத்துக்காக மனம் வேண்டி உருகி நிற்கிறவங்களுக்கு திருமணத்திற்கான ஒரு எடுத்தோடனே குட் நியூஸ் கொடுத்தாரு. ஒரு கார்டு, இந்த ஒரு விஷயத்தோடையே முடிச்சிடலாம் போல இருக்குல்ல. ஸோ அருமையான மெசேஜ். ஏதோ ஒரு நியூ பிகினிங் உங்கள் வாழ்க்கையில் இருக்க போது, கரியரில் இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், புதிய தொழில் தொடங்கலாம், இல்லை new proposal, marriage. Okay, so அந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷல் நியூஸ், ஒரு செலப்ரேஷன் வந்து உங்கள் வீட்டில் இருக்க போது. சில பேருக்கு குழந்தை பிறக்கணும்னு வேண்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு பாசிட்டிவ் நியூஸ்னால உங்கள் ஃபேமிலியே ஒரு கொண்டாட்டம் அப்படின்னு பார்க்க முடியுது. வா, anything else? So what else? Murugar கொடுக்கக்கூடிய super special message, five of swords. இது இப்படி எட்டி தான் பார்த்து மறுபடியும் வருதான்னு பார்க்கலாம். முருகர் கொடுக்கக்கூடிய சூப்பர் மெசேஜ். கீழே கிங் ஆஃப் வான்ஸ். ஆஹா, உங்க மேல ஒரு விருப்பம் உள்ள ஒரு பர்சன் உங்களை நோக்கி வராங்க, ஆக்ஷன் எடுக்கிறாங்க. உங்க மேல இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு பர்சன் மேரேஜ்க்கு ஆக்ஷன் எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு அட்ராக்டிவான பர்சன், ரைட்? வாவ், சன், ஒரு கிளாரிட்டி, அருமையான கடவுள் என்ன சும்மாவா இல்லை, அதுவும் முருகர் என்ன. நீங்க வேண்டிட்டு இருக்கீங்க, அது மாதிரி மனசார வந்து அவரையே நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது அவரை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயமும் தெரியுது. அண்ட் நியூ பிகினிங், கடைசியாக ஒரு வீடியோ போட்டேன், நிறைய பேர் அதை பார்க்கல. Because அதில் வந்துட்டு உங்கள் ரிலேஷன்ஷிப் அடுத்த கட்டம் என்ன அப்படின்றத நீங்கள் பார்க்க விரும்பலையாட்டம் இருக்கு. அந்த வீடியோ போய் எடுத்து பாருங்க, ஓகேவா? ஸோ அதை பார்க்குறவங்களுக்கு தானே அது வந்து கிடைக்கும் இல்லையா? So let us see here. இப்போ உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங் தெரியுது, குழந்தை வாய்ப்பும் தெரியுது. ஓகே, ஃபினான்ஷியல் சப்போர்ட்டும் இருக்க போகுது. யாரோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், இல்லை நீங்கள் அவங்களுக்கு யாருக்கோ ஹெல்ப் பண்ணலாம், ரைட்? அண்ட் ஒரு சுச்சுவேஷனில் ஒரு பேலன்ஸ்டான ஒரு நிலை ஏற்பட போகுது. And this is moon card.
கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது அப்படின்னா அந்த கன்ஃபியூஷன்ஸ் ஒரு கிளாரிட்டி வரும். 3க்கு சன் இருக்கு, அதுக்கான சப்போர்ட் வந்து கிடைக்கும். ஓகேவா? உங்களோட இன்ட்யூஷன் ஜாஸ்தியாகும். ஆன்மீக விஷயத்துலையும் உங்களுக்கான ஒரு பவர் வந்து கூட போகுதுன்னு சொல்லலாம். ஆன்மீகம் ரிலேட்டடாகவும் நீங்கள் வந்து உங்களுடைய எண்ணங்கள் போக போகுது. ஓகே, உங்கள் இன்ட்யூஷனை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் சந்திரனை பார்த்து, நீங்கள் சந்திரனை வந்து மூன் பார்த்து நீங்கள் கேட்க வேண்டியதை கூட கேட்கலாம். ஓகே, மேரேஜை பற்றின உங்களுக்கான ஒரு மனக்குழப்பம், ஓகே, அது வந்து உங்களுக்கு தெளிவு பிறக்க போகுது. ரைட்? பிரச்சனைகள் மேரேஜ் ரிலேட்டடாக இருந்திருந்தாலோ, நியூ பிகினிங் ரிலேட்டடாக என்ன பிரச்சனை இருந்திருந்தாலும் அது வந்து ஒரு சால்வ் ஆக போகுது. ஓகே, உங்க இந்த இருளான இந்த இதுக்குள்ளே கிடக்குறீங்க இல்லையா, இதுலேருந்து இப்படி வெளியே வரீங்க, அப்படி வெளிச்சமாக. எவ்வளோ அழகான மெசேஜஸ் பாருங்க. உங்கள் லைஃப் இருட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அது அப்படியே டோட்டலாக கம்ப்ளீட்டாக ஒரு வெளிச்சத்துக்கு வந்து வரப்போகுது. இது நீங்கள் அது முருகருடைய உதவினால நடக்க போகுது. Hermit again. So சில பேர் தனிமையாக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தனிமையில் வந்துட்டு உங்களுக்கு சம்வாட் உங்களுக்குள்ள சில உள்ளுணர்வுகள் வந்து ஜாஸ்தியாகும். உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி ஆழமாக யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் ஹெல்ப் கிடைக்கும்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இந்த தனிமையை வந்து நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. சரியா? ஆன்மீக வளர்ச்சிக்கும் உங்களுடைய வளர்ச்சிக்கும் இந்த தனிமையை வந்து பயன்படுத்திக்கோங்க. Four of Cups, Queen of Pentacles. பாஸ்டே வந்து நீங்கள் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கே சுற்றி இருக்கிற ஆஃபர், வெளியில் இருக்க ஆஃபரை அவங்கள திரும்பி பார்க்க வைக்கிறாரு. ஓகே, ஸோ ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது, ஒரு ஜஸ்டிஸ் கண்டிப்பாக வந்து ஒரு ஜஸ்டிஸ் இருக்க போகுது. ரைட்? குவீன் ஆஃப் பென்டக்கிள்ஸ், உங்களுடைய பொருளாதார நிலையில ஒரு ஸ்டெபிலிட்டி ஏற்பட போகுது. உங்க ரிலேஷன்ஷிப்லேயும் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து ஏற்படும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ ஒரு சில ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக பார்க்கும்போது ஒரு சிலருக்கு உங்கள் பர்சன் வந்து எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல ஸ்டேட்டஸில் இருக்கலாம் ஃபினான்ஷியலி, அவங்க வந்து ஒரு பேஷன் ரிலேட்டடாக ஓடிட்டே இருக்கிற ஒரு பர்சனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. எனிகோ உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பேலன்ஸ்டு ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கும், ஏற்பட போகுது. ஓகே, உங்களை சுற்றி அதிக போராட்டங்கள் இருக்கலாம். ஒரு நியூ பிகினிங்காக ஒரு போராட்டம். Judgement is there, justice is there, reunion. சில பேர் வந்து டெத்து கம்ப்ளீட்டாக உங்கள் லைஃப் வந்து புதுசாக வந்து மாறப்போகுது. ஒரு சிலர் வந்து கோர்ட்டு கேஸு டிவோர்ஸ் அப்படின்னு இருந்தால் அதில் வந்து ஒரு ரீயூனியன் ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. If you like, அது வந்து slowly it will happen. Okay. So கொஞ்சம் பேக்ரவுண்ட், உங்களுக்கான ஒரு சக்ஸஸ் இருக்க போது கொஞ்சம் ஒரு நியூ பிகினிங்காக உங்கள் லைஃப்பில் நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க நிறையா. ஓகே, நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியாமல் ரகசியமாக சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கலாம். அதனால ஒரு போராட்டங்கள் இருக்கலாம். சுற்றி இருக்கிறவங்க ரகசியமாக சில விஷயங்களை பண்ணி உங்களை போராட வச்சுட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு நியூ பிகினிங்காக தான் அந்த போராட்டம் அப்படின்றத முருகர் சொல்கிறாரு. ஓகேவா? ஸோ நீங்கள் உங்கள் எனர்ஜியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறீங்க, மணி ப்ரொடெக்ட் பண்ணுறீங்க, இல்லை சில விஷயங்கள் வந்து நியாயப்படி ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு பயப்படுறீங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் நீங்கள் பயப்பட தேவையில்ல, அவரே வந்துட்டு உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதா தான் சொல்கிறாரு. ஓகேவா? ரைட். நீங்கள் வந்து உங்களுக்கான ஒரு டெசிஷனை வந்து நீங்கள் எடுப்பீங்க. எடுத்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு சக்ஸஸை வந்து பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே பார்க்க முடியுது. ஓகேவா? Yeah, fine. So let's see from this oracle. கண்டிப்பாக உங்களுக்கு ஏஞ்சல்ஸோடைய ஹெல்ப் இருக்கு. ஐ மீன் அண்ட் உங்களுக்கு முருகருடைய ப்ரொடெக்ஷன் வந்து கண்டிப்பாக இருக்குது. Okay, so let's see from this cards.
ஃபினான்ஷியலாகவும் உங்களுக்கான ஒரு வாய்ப்புலாம் வரப்போகுது. நியூ பிகினிங்ஸ் இருக்க போகுது. ஓகே, இப்போ உங்களை சுற்றி இருக்கிறவங்க வந்து உங்களை காம்படிட்டிவாக நினைக்கலாம். ஒரு பெரிய போராட்டம் உங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள அவங்க ஒரு சண்டையை ஏற்படுத்தலாம், ஆர்கியூமெண்ட்ஸ் ஏற்படலாம். பட் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங் தான் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? கண்டிப்பா அதுக்கு அவருடைய ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கும். அவரு உங்க லைஃப்குள்ள வரார். ஓகேவா? ஸோ எனக்கு இந்த கார்டு பார்க்கும்போது முருகரே வர மாதிரி தான் விஷுவலைஸ் ஆகுது. ஓகே, நீங்க எதுக்குமே பயப்பட தேவையில்ல, நம்பிக்கையா இருங்க. ஓகே, உங்க பக்கம் நியாயம் இருக்கும் பட்சத்துல நீங்க தான் வந்து ஜெயிப்பீங்க. பாஸ்டா நினைச்சு நீங்க வருத்தப்பட வேண்டாம். So what are the messages? Please put it. What else Muruga? So கண்டிப்பாக ஓம் முருகா அப்படின்ட்டு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. ஓம் சரவணபவ அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்க. நிறைய நிறைய கார்ட்ஸ் விழுது, அது நம்ம எடுத்துடலாம். இருக்கிறது மட்டும் பார்ப்போம். What about these messages? A journey either physical or mental. Somewhat ஒரு ஜேர்னி உங்களுக்கு இருக்க போகுது. சில பேர் ட்ராவல் பண்ணலாம், ஃபிசிக்கலாக ட்ராவல் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு உள்ளுக்குள்ள இன்னர் ட்ராவல் அப்படின்றது இருக்க போகுது. You are on the right path. So கவலைப்படாதீங்க. ஓகேவா? எந்த ஒரு regarding some aspect of your life. So நான் வந்து சரியான பாதையில தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சரியான பாதையில தான் போயிட்டுருக்கீங்க. மழை போல இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் பனி போல காணாமல் போகுது. Major challenge to overcome. இப்போ நீங்கள் சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்துட்டு நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக அதை வந்துட்டு ஓவர் கம் பண்ணிடுவீங்க. இதை ஓவர் கம் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாரு. குட் லக், வாவ், கண்டிப்பாக வந்து தைரியமாக இருக்கலாம். உங்களுக்கான குட் லக் இருக்கு. You will be playing a different role. So உங்களுக்கான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு பார்க்க முடியுது. கிரேட் ஒரி ஓவர் நத்திங். எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்துல நீங்க அதிகமா ஒரி பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த இதை ஸ்டாப் பண்ணுங்க. Dissatisfaction with life, happiness. So நீங்க வாழ்க்கையில ஒரு அதிருப்தியை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் வந்துட்டு வரப்போகுது, கொடுக்க போறாரு. எக்ஸைட்மெண்ட், நீங்க ஓவரா வந்துட்டு ஒரு எக்ஸைட்டடா ஆகிற அளவுக்கான ஒரு நல்ல விஷயங்கள் உங்க லைஃப்ல வரப்போகுது அப்படின்றத பார்க்க முடியுது. அருமை அருமை, ரியலி. ஸோ கண்டிப்பா வந்துட்டு கிளைம் பண்ணிக்கோங்க. ஓகே, ஓம் முருகா ஓம் சரவணபவ அப்படின்னு டைப் பண்ணுங்க. And what else?
Look deep within your heart, you will feel my love. My love for you is as deep as ocean. நீங்கள் நினைக்கலாம், உங்கள் பர்சனை நினைக்கலாம், இல்லை முருகரை நினைக்கலாம், யாரை நினைக்கிறீங்களோ, முருகா உனக்கு என் மேலே அன்பே இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னா அவர் சொல்கிறாரு, நீ உன் இதயத்துக்குள்ளே போய் ஆழமாக போய் பாரு, உனக்கே தெரியும் உனக்கா உன் மீது எனக்கான அன்பு வந்து இருக்குதா இல்லையாங்கிறது உனக்கு தெரியும் அப்படின்றாங்க. இதே இது உங்கள் பர்சனாக இருந்தாலும் அதுதான், கடல் போல் ஆழமான ஒரு அன்பு இருக்குது உன் மேலே அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்கே சொல்கிறாங்க. ஸோ இந்த உலகத்துல இருந்து போகும்போது எதையும் எடுத்துட்டு போக போறதில்ல, ஓகேவா? ஆனால் நம்மளுடைய ஆன்மா அந்த நினைவுகள் மட்டும்தான் இருக்க போகுது. அதனால அது ஒரு மெசேஜாக கொடுக்குறாரு. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பெருசாக வந்து என்ன பண்ணிக்க தேவையில்ல, எந்த ஒரு விஷயத்துலையும் அதிகமாக வந்து ஸ்டக்காகி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஓகேவா? வாழ்க்கையில் வர இமோஷன்ஸ் வந்து தேவைதான், வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம், அது இயற்கையாக வரக்கூடிய ஒரு விஷயம், ஓகேவா? அண்ட் சில நேரம் அது என்ன ஆகுது, உங்களுடைய இமோஷன்ஸ் வந்து சரியான விஷயத்த மறைச்சிருது, ஓகே, உங்கள் பார்வையிலேருந்து மறைச்சிருது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, விஷயங்களை தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா அதிருப்தி அப்படின்ற ஒரு மனநிலையிலேருந்து வெளியில் வரணும். அப்போதான் நீங்கள் எல்லா விஷயத்தையும் வந்து தெளிவாக பார்க்க முடியும், ஓகே? இல்லைன்னா மேகங்கள் மாதிரி என்னாகும், உங்களுடைய கண்ணை வந்துட்டு மறைச்சிரும் உங்களுடைய இமோஷன்ஸ், ரைட்? உங்களுடைய திங்கிங், சரியான திங்கிங்கை வந்து கொடுக்காம அதை மறைச்சிரும். அதனால் அவ்வளோ இமோஷன்ஸ் வந்து தேவையில்லை அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து கொடுக்குறாரு. அண்டு முருகருடைய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம் from this Murugar oracle deck. So கண்டிப்பாக வந்து இந்த ஆரக்கிள் டெக் வேணுன்றவங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க, ஓகேவா? Now let us see what about பவர்ஃபுல்லான டே இல்லை. ஸோ அப்போ முருகருடைய மெசேஜஸும் பவர்ஃபுல்லான messages. So what are those powerful messages? Let's see. உங்களுக்கான முருகர் மெசேஜஸ். ஆனந்த பெருமிதம். நமக்கு எடுத்தோன்னே 4 of Wands தான் வந்துச்சு. இப்பவும் முருகர் அதை தான் சொல்றாரு, ஓகே? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு ஹாப்பினஸ் வந்து இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனந்த பெருமிதம், கடைக்கண் பார்வை கிட்டும். அவருடைய பார்வை உங்க மேல படாதா படாதான்னு நீங்க எங்கிட்டு இருக்கலாம். அவரை வேண்டிட்டே இருக்கிறீங்க, அவரை வந்து கூப்பிட்டுட்டே இருக்கிறீங்க. கண்டிப்பா அவருடைய பார்வை உங்கள் மீது விழப்போகுது. அது மூலமா உங்களுக்கான சந்தோஷங்கள் வந்து உங்க வாழ்க்கையில நிறைஞ்சு இருக்க போகுது, ஓகேவா? ஸோ இதுதான் வந்து முருகர் கொடுக்கக்கூடிய messages, right? So thank you for வாட்சிங். அண்ட் இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன் நான். I meet in my next video. Take care. Bye.